Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கல்லாவிசு, புதுச்சேரியிலிருந்து. நேத்தி வந்து நான் ஒரு ஜெராக்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போனேன். திறக்கிறதுக்கு கதவு கையில் வைக்கிறேன், உள்ளேருந்து ஒருத்தர் கதவை திறந்துட்டாரு. என் கை போய் அந்த க இடுக்கில் மாட்டிக்கிச்சு. அவர் பலமாக சாத்துறாரு. என் கை மாட்டிட்டு ரத்தமாக ஊற்றுது. நான் போட்ட சத்தத்தில் அவர் டக்குன்னு கதவை திறந்துடுறாரு. அப்போ கை கொஞ்சம் ஆழமாக வெட்டி ரத்தம் நிறைய வருது. எனக்கு வந்து ரொம்ப அப்படியே வலி தாங்க முடியல. என்னடா இது, நேரமே சரியில்லையோ, ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு தானே போகணும், இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தாப்புலேயே ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தது. சரி, அந்த ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு கட்டு போட்டுட்டு ஒரு டிடி போட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். போய் நான் போய் உட்காந்துருக்கிறேன். கட்டு போடுறதுக்காக உள்ளே வாங்க மேடம் கூப்பிட்றாங்க. அதுக்குள்ளே வந்து இன்னொருத்தர் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு லேடி அப்படி தாங்கி பிடிச்சிட்டு வராங்க. அவங்களால நடக்கவே முடியல, கற்று கத்துன்னு கத்திட்டு வராங்க. பார்த்தாக்கா டூ வீலர்லேருந்து கீழே விழுந்துட்டாங்களாம். காலில் செம அடி, கால் புசு புசுன்னு இவ்வளோ பிசுக்கு வீங்கி போயிருக்குது. அப்போ நான் வந்து சரின்னு ஒதுங்கிக்கிட்டு, நம்ம காயம் சின்னதாக தான் இருக்குது, சரி அவங்க காயம் ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே அனுப்பினேன். அவங்க உள்ளே போய் பார்த்து இருக்காங்க. அவங்களுக்கு எக்ஸ்ரே அது இதுன்னு எடுத்து ஸ்ட்ரெச்சரில் வச்சு அவங்கள தூக்கிட்டு போகிறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு பையனை ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரெச்சரில் வச்சு தள்ளிட்டு வராங்க. நேத்தி வரைக்கும் அந்த பையன் வந்து நல்லா இருந்திருக்கான். அவனுக்கு லேசான ஜுரம் வந்திருக்கு. மா டாக்டரை வந்து பார்த்துருக்குறான். இன்ஜெக்ஷன் பண்ணி அனுப்பியிருக்காங்க வீட்டுக்கு. பட் இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போது அவனுக்கு வந்து சுயநினைவே இல்லாமல் இருந்திருக்கு. எந்திரிக்க முடியல, நடக்க அவனால் பேச முடியல, எதுவுமே செய்ய முடியலன்னு அப்படியே ஸ்ட்ரெச்சரில் வச்சு தள்ளிட்டு வரானுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் என்ன செய்யறதுன்னு தெரியல. டாக்டர் கேள்வி கேட்குறாரு, அவனுங்களுக்குலாம் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. வந்து அவங்க அப்பா ஊரில் இருக்கிறாரு. இந்த பிள்ளைய கொண்டு வந்து அப்படியே போட்டு வைக்கிறாங்க. வந்து டாக்டரு நாலஞ்சு டாக்டர் ஓடி வந்து அவனை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன திரும்பி பார்க்க கூட யாருமே இல்லை. அப்போ தான் வந்து எனக்கு தோணுச்சு, என்னடா இது, நம்ம இத்தினோண்டு ஒரு காயம், இந்த காயத்துக்கு ஐயோ நமக்கு நேரமே சரியில்லை போல இருக்குது, என்னவோ ஆச்சு அப்படி இப்படின்னு பத பதச்சிக்கிட்டு ஓடி வந்தோம். நமக்கு அடுத்து வந்தவங்களுக்கு காலில் அடி அவ்வளோ பெருசு, நிச்சயமாக ஃப்ராக்சர் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அந்த பையனுக்கு ஒரு பதினெட்டு அல்லது பத்தொம்போது வயசு தான் இருக்கும். எனக்கு கூட நிற்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த வயசு தான் இருக்குது. ஸோ அவனுக்கு பார்த்திங்கன்னா சுயநினைவே இல்லாமல் இருக்கிறான். வந்து மூளையில் காய்ச்சல் வந்துடுச்சு, என்னப்பா இவ்வளோ லேட்டாக கொண்டு வரீங்க, இவங்க பேரண்ட்ஸ் எங்கே அப்படின்னு. பேரண்ட்ஸ் ஊரில் இருக்காங்க, வர இவங்க ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க பதறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. காசு செலவு பண்ண முடியுமான்னு கேட்டால் இவ்வளோ பைசாலாம் செலவு பண்ண முடியாது அப்படின்னு அந்த பிள்ளைங்க சொல்லுதுங்க. அந்த பையன் நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப மனசுக்குள்ளே வந்து ஒரு பாட்டு ஒன்று வரும் இல்லையா, உனக்கும் கீழே உள்ளவர்கள் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு. அங்கே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, உனக்கும் மேலே உள்ளவர்கள் கோடி, அவங்கள நினச்சி நீ கொஞ்சோண்டு ஆறுதல் படுத்திக்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா என்னை விட பெரிய பெரிய அடியாக பட்டுட்டு வரும்போது நம்ம இந்த சின்ன அடிக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோமே அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தாங்க நம்ம வாழ்க்கையில் சில சின்ன சிறிய சறுக்கல் வந்தால் கூட பெருசாக நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னு நினச்சி பதறி போயிடுறோம். அதுக்கு மேலே நம்மளால் எந்த இதையும் எடுத்து வைக்க முடிய மாட்டேங்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது உலகத்தில் நிறைய விஷயங்கள் நடக்குது. இதையெல்லாம் தாண்டி வர்றது தான் வாழ்க்கை அப்படிங்கிறது புரிஞ்சுது. நன்றி, வணக்கம்.